இல்லறம், 7ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. இல்லறம் சார்ந்த விஷயங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு நாள் ஃபுல்லாக கொண்டாட்டமாக இருக்கும். திடீர்னு ஒரு வார்த்தை மூலியமாக மனஸ்தாபம் ஏற்படுத்தி அழுது உச்சகட்ட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகிறதெல்லாம் ஏற்படுத்த போகுது. அப்போ என்ன செய்யலாம்? எந்த இடத்துல லிமிட்டாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே எந்தெந்த கட்டுப்பாடு இருக்கோ அந்த லிமிட்டேஷனோடு இருந்துக்கிறது. இது பிடிக்காதா வேணாம் விட்டுருங்க. கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை கேட்டு அழுது பிரச்சனை வந்து என்ன விஷயம்? அப்போ என்ன விஷயமோ அந்த ஒரு லிமிட்டேஷனோடு இருந்துக்கிறது உங்களோட இல்லற சுகத்தையும் சரி கணவன் மனைவியோட அந்யோன்யத்தையும் ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போகும். திருமணம் வந்து கைகூடக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. திருமணம் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோங்க, அமையவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க சட்டுன்னு வரன் அமைஞ்சு இப்போ இதுக்காக இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி அமைச்சு கொடுத்துரும். சிலருக்கு இந்த மாதம் நிச்சயதார்த்தமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.